39 குற்ற வழக்குகளில் தொடர்பு உடையவர். ஆந்திராவில் தலைமறைவாக இருந்து பிடிபட்ட சென்னை ரவுடி சுட்டுக்கொலை. திருச்சியில் தப்ப முயன்ற இன்னொரு ரவுடியை போலீஸ் சுட்டு பிடித்தது. கங்க்ராச்சுலேஷன், என்னுடைய வாழ்த்துக்கள். நான் கடவுள் இல்லை என்று சொல்பவன், ஆனால் காவல்துறையை மதிப்பவன். சம்டைம்ஸ் நான் காவல்துறையை கேவலமாக பேசியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி செய்யாததுனால. சார், இப்போ அமெரிக்கா எடுத்துங்க சார், அமெரிக்கா அமெரிக்கான்னு வாயில சுடாதீங்க. போலீஸ்காரர்கள்லாம் ரொம்ப உடனே சுட்டுருவான். நான் ஆமாம், உடனே சுட்டுடுவாங்க, ஓடலாம் விட மாட்டான், தப்பிக்கலாம் விட மாட்டான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே கடவுளுக்கு கடவுளே இல்லைங்க, காவல்துறை தாங்க கடவுள். அந்த கடவுள்கள் கரெக்டாக இருந்துட்டாங்கன்னா அமெரிக்கா என்னங்க மயிறு அமெரிக்கா, சும்மா அள்ளி சாப்பிட்டுன்னு போயினே இருக்கலாம். சுட்டு தள்ளுங்கன்றாங்க. நான் ஏங்க அரபு நாடுகள்லாம் எப்படிப்பட்ட சட்டங்கள் இங்கே ஏங்க அது இல்லை? போலீஸ்காரர்களே, உங்கள் கையில் இருக்கிறது இந்த உலகம், நீங்கள் சுட்டு தள்ளுங்க, எல்லாமே நல்லாயிடும். திருமலை லட்டு பிரசாதத்தில் விலங்குகள் கொழுப்பு விவகாரம் பார்த்தீங்கன்னாக்கா அது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பரிகார பூஜை புனித நீர் தெளிக்கப்படுறது. லட்டு பிரசாதம் வைக்கப்பட்ட தட்டுகளில் அர்ச்சகர் ஒருவர் புனித நீர் தெளித்த காட்சி. அப்புறம் பரிகார பூஜையின் ஒரு பகுதியாக தர்பை புல் தீ கோவில் வளாகம் முழுவதும் கொண்டு செல்லப்படுவதை காணலாம். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்தியுங்க. எங்கள் வீட்டில் சிலிண்டர் அதையே தூக்கி வெளியே வைடின்னு நான் என் பொண்டாட்டிட்டு ஒரு பாருங்க, நெருப்பை வச்சுக்கின்னு கோயிலில் தர்பை புல் தீ போல வச்சு கோயிலில் சுற்றின்னு இருக்கிறாரு. திருப்பி ஒருத்தர் லட்டு மேலெல்லாம் புனித நீர்னு எதையோ ஒன்று தெளிக்கிறாரு. கங்கையிலேருந்து அந்த நீர் எடுத்துகிட்டு வந்திருந்தால் தயவு செஞ்சு அதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா என் பிள்ளைக்கு திதி கொடுக்க நான் போவேன். ஒரு முக்கு எழுந்துச்சா ஒரு பணம் போவோம், இன்னொரு முக்குக்கு இன்னொரு போவோம், ஆமாம், இப்படி மூணு முக்குக்கு மூணு பணம் போவோம். அப்படிப்பட்ட நீர் நிச்சயமாக வைரஸ் இருக்கும், அது வந்து செக் பண்ணி தெளிங்க. இப்படிலாம் இவங்கெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அசிங்கமான விஷயம். பாட்டை மூட்டெல்லாம் பண்ண வேலைங்க, அவங்க ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் வளர்ச்சி வச்சுங்களானுங்க. இதெல்லாம் அசிங்கங்க. லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி எதையும் செய். புதிய உச்சம். ஒரு பவுன் தங்கம் ரூபாய் 56 நெருங்கியது. ஆமாம் மாணவர்களே, இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும். மெக்னாஸ் கோல்டுன்னு ஒரு படம், பழைய படம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்துருக்கேன். செமையாட்சிவானுங்க. கடைசியில் அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஒரு சின்னோண்டு பீஸ் தான் அவங்க கூட போகும். சின்னோண்டு அந்த அந்த குதிரையில் ஒரு பேக் இருக்கும், அது வந்து அவ்வளோண்டு தங்கம் தான் போகும். நான் எவ்வளோ பலமுறை சொல்லிட்டேன், தங்கம் செல்லாதுன்னு சொல்லுங்க, 500 ரூபா 1000 ரூபா செல்லாதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி தங்கத்தையும் செல்லாதுங்கன்னு சொல்லிடுங்கன்னு சொன்னால் யாரும் கேட்கல. இந்த பாருங்க, அந்த சேட்டுக்கிறான சேட்டு தங்கத்தை விற்பான், ஆனால் போட்டுக்க மாட்டான். ஏன்னா அது தரித்திரம், தங்கம் தரித்திரம். ஆமாம், இந்த பேர் அது யாரோ ஒரு பெரிய பணக்காரர் ரெண்டு பேர் இருக்கிறானுங்களேங்க, இந்த ஃபுல்லாக தங்கத்திலேயே போட்டுன்னு இந்த கல்யாணம்லாம் பண்ணுவானுங்களே, எல்லாம் தரித்திரம் பிடிச்சிவான் பாவிகள். புரியுதுங்களா? பாவிகள், தங்கம் தரித்திரம். அது சும்மா ஒரு ஒன்று ரெண்டு வச்சுக்கோங்க. ஆமாம், தமிழக மீனவர்களுக்கு இலங்கை கோர்ட்டுகளில் அதிக அபராதம் விதிப்பதை தடுத்து நிறுத்த வேண்டும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மத்திய அரசுக்கு வலியுறுத்தல். நல்ல விஷயம், கங்க்ராச்சுலேஷன்ஸ். சேம் டைம் வந்து அங்கே பொருளாதாரம் சரியில்லை. நேற்று தான் அதிபர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். இப்போ ஏற்கனவே பயங்கர அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியில்லை, பயங்கரமான கடன். ஆமாம், சீனா பக்கம் போயிருமா, அமெரிக்கா பக்கம் போயிருமா, இல்லாட்டினா இந்தியா பக்கம் வந்துருமா, அதுவே பெரிய ஒரு கன்ஃபியூஷன். இருந்தாலும் மீனவர்களுக்கு எப்படி வந்து மீன் சொந்தமோ, மீனவர்களுக்கு எப்படி கடல் சொந்தமோ, கடலுக்கு எப்படி மீனவர்கள் சொந்தமோ, கடலுக்கு எப்படி மீன் சொந்தமோ, அதுதான். அதில் இடையில பூந்து அவங்க வாழ்வாதாரத்தை கெடுக்க நினைத்தா கடல் மாதா அப்புறம் சும்மா இருக்காது. அதனால் தயவு செய்து மீனவர்களை நிம்மதியாக வாழ விடுங்க, மீன்களை நிம்மதியாக வாழ விடுங்க, கடலை நிம்மதியாக வச்சிருங்க. அதில் கடத்தல் பண்ணுறது, இதை பண்ணுறது, அதை பண்ணுறதுலாம் அந்த காலத்துலலாம் அந்த மாதிரிலாம் இல்லை, பார்த்துங்க. வணக்கம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு உண்டான பதிவு. தலைவரே பார்த்தீங்கன்னா அந்த பேப்பரில் சேம் அதே தக்காளி சட்னி தான், அதே சேம் பிளேடு தான். அது கொலை கொள்ளை திருட்டு ஐயோக்கியத்தனம் முடிச்ச வைக்கிறது முள்ள மாறித்தனம் கள்ளக்காதலம் கிள்ளக்காதலம் நொல்லக்காதலம். தயவு செஞ்சு நேற்று நீங்கள் இந்த என்கவுண்டரில் ஒரு ரவுடி பையில போட்டு தள்ளிங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தினம் ஒரு ரவுடி பையில போட்டு தள்ளக்கூடிய ஒரு கொள்கை, ஒரு சித்தாந்தத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால், ஏற்கனவே உங்கள் பேரில் வந்து ஒரு தீட்டு இருக்குது. அதாவது திமுகவா, திமுக ஆட்சியா, அது ரவுடிங்க ஆட்சியாச்சு, அப்படி ஒரு கெட்ட பேர் இருக்குது. எனக்கு உங்கள் அப்பாவையும் பிடிக்கும், எம்ஜிஆரையும் பிடிக்கும், ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். நீங்கள் அந்த வழியில் வர்றவர்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த போலீஸ்காரர்கள் உங்கள் கைவசம் தான் அங்கே இருக்காங்க, உங்கள் கண்ட்ரோல் தானே இருக்காங்க. அவங்களை சுதந்திரமாக செயல்பட விடுங்க, நல்லா செயல்பட விடுங்க. ரவுடி பயல்கள் எல்லாம் போட்டு தர சொல்லுங்கள், சுட்டு தர சொல்லுங்க, உங்களுக்கு நல்ல பேர் வரும். மக்கள் மத்தியில் ஒரு பயங்கர செல்வாக்கு ஏற்படும், மக்கள் உங்களை போற்றி புகழுவார்கள், எம்ஜிஆரை புகழ்ந்த மாதிரி. தயவு செஞ்சு செய்யுங்க, உங்களுக்கு நல்ல பேரை சம்பாரிச்சு. சொந்தங்களே பந்தங்களே சொல்லுங்களோ சுகங்களை. நான் உங்கள் சோகன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் வச்சுட்டு இருக்கிறீங்களா ஃப்ரிட்ஜு, சவப்பெட்டி, அதுக்கு பேர் காஃபின். அதுதான். ஏன்னா மூக்குத்தி மயிர் குத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போய் உள்ள வைக்கிறான், பழைய சோறு வைக்கிறான், எலி குஞ்சு போடுது அது உள்ள. 10 நாள் 20 நாள் அந்த அரிசி மாவை வந்து அதில் வைக்கிறாங்க, அது பிடிக்காமல் இருக்கும் அதில். அப்புறம் வெளியே எடுத்து வைப்பாங்க, அது புளிச்சு போயிடும். அது அப்புறம் உள்ளே போய் திடீர்னு புளிச்ச மாவு உள்ளே போனால் என்ன ஆகும்? இட்லி இட்லி மயிறு மண்ணாங்கட்டி துணு துணு 10 வருஷத்துக்கு மேலே எந்த வியாதி சுகர் கிகர் எதுவுமே கிடையாது. எப்போ இந்த கருமாந்திரம் ஃப்ரிட்ஜை வாங்கி அவன் அவன் வீட்டில் வச்சானா அன்னைக்கே எல்லா நோயும் வந்துடுச்சு, சோகங்கள் தானாகவே வந்துடுச்சு. சோகங்களே சோகங்களே சொல்லுங்களே சொல்லுங்களேன்னு சொல்ல அதை தூக்கி வெளியில் போடுறான் அந்த ஃப்ரிட்ஜை. நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழ வேண்டுமே என்றால் ஃப்ரிட்ஜை தூக்கி வெளியே போடுங்க. உலகம் பொல்லாத உலகம், எவரும் இல்லாத உலகம். என்ன சிரிக்கிறது? வாஷ் அவசர உலகம், ஸ்கேம், SCAM, SCAM scam. திருப்பி திருப்பி சொல்லுங்கோ. சளியில் ஸ்கேம், மூக்கு குள்ளார இருக்கிற முடி இருக்கே அதில் ஸ்கேம், மொட்டை தலையில் ஸ்கேம், குப்பை தொட்டியில் ஸ்கேம், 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 ஷேரில் ஸ்கேம், செக்ஸில் ஸ்கேம், பல்லு கீழே உழுது பற்றி அதில் ஸ்கேம். டாக்டர் கிக்டர் பெரிய போகிற கோடீஸ்வரெல்லாம் அந்த ஸ்கேமில் சிக்கின்னு அழுகுறாயா, தற்கொலை பண்ணிக்கிறாயா. இதை தடுக்க முடியல. அவன் பேசுகிறான், ராஜராஜ சோழன், ராஜராஜ சோழன், ராஜா சரித்திரத்தை பற்றி பேசுகிறவன் இந்த ஸ்கேம மாலை நெட்டுங்கடா. சென்னை ரவுடி என்கவுண்டர் செய்யப்பட்ட சிசிங் ராஜா. இது வந்து யாருன்னு பாருங்கள். இது வந்து துப்பாக்கியால் சுடப்பட்ட ஜம்புகேசுவரன். ரவுடி சிசிங் ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்ட இடத்தை படத்தில் காணலாம். லோ this place, இப்போ பாருங்கள், this place. Okay, சரியா? ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முதல் மனைவியிடம் சிசிங் ராஜா உடல் ஒப்படைக்கப்பட்ட போலீசார் தகவல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 4 மனைவிகள் மற்றும் ஒரு காதலியுடன் உல்லாச வாழ்க்கை, கூலிப்படை தலைவனாக வலம் வந்த சிசிங் ராஜா போலீசார் வெளியிட்ட பரபரப்பு தகவல்கள். இந்த பொண்ணுங்க ஏன் சினிமா படத்தில் இந்த மாதிரி இந்த ரவுடி பயல்களை லவ் பண்ணுதுன்னு இப்போ தாங்க புரியுது. 4 பொண்டாட்டியாங்க, 4 பொண்டாட்டியா. கேவலமான ஒரு உலகம் இல்லை இது, அசிங்கமான ஒரு உலகம். இங்கே பார்த்தா பண்பாடு கிண்பாடு மயிறு மண்ணாங்கட்டி முதன்மைன்னும் போது தாங்க அப்படி காண்டாகுது, குத்திலாமான்னு தோணுதுங்க சில நேரத்தில் இவனுங்களை. அன்பான உலக மக்களே, இது உங்களுக்கு உண்டான ஒரு பதிவு. இன்றைக்கி பெரிய லெவலில் டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, அதே அளவுக்கு ஆபத்துகளும் ஏகப்பட்டதாக நம்மளை நெருங்கி கொண்டிருக்கிறது. மனித தவறுகள் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லுவேன், வேறு எதுவும் சொல்ல மாட்டேன். இதில் இயற்கையிடம் இருந்து ஆமாம் நம்ம வந்து பாதுகாக்கப்பட வேண்டுமே என்றால் காவல்துறை அதிகாரிகள், ஆமாம் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உலகில் உள்ள நல்ல குணம் படைத்தவர்கள், எண்ணம் படைத்தவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அவர்களை விட வேண்டும். குற்றவாளிகளை கூண்டோடு, அந்த காலத்திலலாம் நடந்தது பார்த்தீங்களா? ஜஸ்ட் திங்க் அபவுட் ரோமெல்லாம், அந்த காலத்து ரோமெல்லாம் எப்படி இருந்தது? குற்றங்கள்லாம் ரொம்ப மோசமான தண்டனைகள் தருவார்கள், அது வேண்டும். ஓகே, டைம் ஆயிடுச்சு. My dear beautiful viewers, இந்த பயங்கரமான ஆமாம் அந்த போர் நடக்குது, மூன்றாம் போரெல்லாம் வரப்போகுது. அப்புறம் மழை வெள்ளம் கிள்ளெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து நம்மளை வந்து ரொம்ப சோதனை செய்ய போகுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் வந்து பேரிடர்களில் இருந்தும் மக்களை பாதுகாக்க வேண்டும். இந்த மாதிரி பேரிடர்கள் சமயத்தில் வந்து இந்த திருட்டு பசங்க, ரவுடி பசங்களுடைய அராஜகம் கட்ட விட்டு விடப்பட்டு பாவம் சோத்துக்கு இல்லாத ஏழை மக்கள்கிட்ட இருக்கிற இந்த ஒன்றா ரெண்டை ஏதோ ஆபத்து அவசரத்துக்கு சேட்டு கடையில் வைக்கிற நகையும் தூக்கிட்டு போயிடுவான். ஸோ தயவு செஞ்சு தமிழக முதலமைச்சர்கள் அவர்கள் இந்த ரவுடி பசங்களை இல்லாத, அதாவது திமுக ஆட்சி ரவுடி ஆட்சி, அந்த கெட்ட பேரை நீங்கள் வந்து தயவு செஞ்சு நீக்கணுன்னா ரவுடி பசங்களெல்லாம் சுட்டு தள்ளுங்க, ஆர்டர் போட்டுருங்க. Thank you.